விசிகவுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் ராமதாஸ் மீது திடீர் பாசம் ஏன் என வினா எழுப்பியுள்ள அன்புமணி, இதெல்லாம் திமுகவின் சூழ்ச்சி என்பதால் பாமகவின் எதிரியான திமுகவுக்கு எதிராக பரப்புரை செய்யுமாறு தனது கட்சியினருக்கு கட்டளையிட்டுள்ளார். சென்னை சோழிங்கநல்லூரில் பாமக சமூக ஊடக பிரிவு கூட்டத்தில் பங்கேற்று பேசிய அன்புமணி, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாமக நிறுவனரும் தனது தந்தையுமான ராமதாஸ் கூறியதால் தான் பாஜகவுடன் கூட்டணி வைத்ததாக தெரிவித்தார். தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகைக்கு தற்போது ராமதாஸ் மீது திடீர் பாசம் ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட அன்புமணி, என்றாவது ஒருநாள் ராமதாஸை விசிக தலைவர் திருமாவளவன் புகழ்ந்து பேசி உள்ளாரா எனவும் தற்போது ஏன் புகழ்ந்து பேசுகிறார் எனவும் வினா தொடுத்துள்ளார். விசிகவின் வன்னியரசு, ரவிக்குமார், சிந்தனை செல்வனுக்கு எல்லாம் ராமதாஸ் மீது திடீர் பாசம் ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ள அன்புமணி, விசிகவுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் ராமதாஸ் மீது திடீர் பாசம் ஏன் என வினா எழுப்பியுள்ளார். இதெல்லாம் திமுகவின் சூழ்ச்சி என்பதால் பாமகவின் எதிரியான திமுகவுக்கு எதிராக பரப்புரை செய்யுமாறும் கட்சியினருக்கு கட்டளையிட்டுள்ள அன்புமணி, பெரிய ஐயா ராமதாசுவுடன் இருக்கும் 3 பேர் தங்களது சுயநலனுக்காக அவரை பயன்படுத்திக் கொள்வதாகவும், கடந்த 5 ஆண்டுகளாக ராமதாஸ் ஐயாவாகவே இல்லை, வயது முதிர்வு காரணமாக அவர் குழந்தையாக மாறிவிட்டார் எனவும் தெரிவித்துள்ளார்.